தமிழே தேனே நறுந்தமிழே என்று அந்த தமிழ் தாயை வாழ்த்தி கொண்டு இன்று லண்டன் தமிழ் வானொலி பாமுகம் வழங்குகின்ற விவாத அரங்கம் ஐம்பத்தி இரண்டில் சந்திக்கின்றோம். ஆம், உங்கள் அனைவருக்கும் இனிதான வணக்கம். பாமுக அதிபர் nadamohan அவர்களுக்கும் Vaani NadaMohan அவர்களுக்கும் வந்திருக்கின்ற அனைத்து பேச்சாளர்களுக்கும் பார்வையாளர்களுக்கும் என் இனிய பணிவான வணக்கம். ஆம், இன்று நாங்கள் விவாத அரங்கம் ஐம்பத்தி ரெண்டில் சந்திக்கின்றோம். ஆம், இன்றைய தலைப்பு இன்றைய இளையோரின் வன்முறைக்கு காரணம் என்ன என்ற ஒரு இது இருக்கிறது. அதாவது இன்றைய யதார்த்தமான இந்த உலகத்தில வன்முறைகள் அதிகரித்து கொண்டு வருகின்றன. அதுவும் இந்த இளையோர்களுக்கு இடையிலான வன்முறைகள் நிறைய எங்கள் மக்கள் மத்தியில இன்று நடைபெற்று கொண்டிருக்கின்றன. அதற்கு காரணம் பேதியா போதையா என்று எடுத்து நான் சில நேரம் பேதி என்றா மடந்தை அல்லது முட்டாள் என்ற ஒரு அர்த்தம் இருக்கு, அந்த அர்த்தம் இல்லை. அதாவது நான் போதை முன்னிலை படுக்கிற படுத்துறோம் என்றா போதை எல்லாருக்கும் தெரியும். பேதி என்றா பெண்களால வார பிரச்சனையால ஏற்படுற வன்முறையை இங்கு எடுத்திருக்கின்றேன். ஆகவே அதை நீங்கள் சிந்திச்சு பார்க்கலாம். பல சம்பவங்கள் எங்களுக்கு முன்னால நடைபெற்று கொண்டிருக்கின்றன, நடந்தும் இருக்கின்றன. அதனால் தான் இந்த தலைப்பை நாங்கள் எடுக்க வேண்டிய தேவை வந்தது. ஆதலால் நீங்கள் எப்படி இந்த தலைப்பை இரு பக்கங்களும் பார்க்க போறீர்கள்? ஆம், இன்றைய இளையோரின் வன்முறைக்கு காரணம் பேதையே என்று பேசுவதற்காக சிவசெல்ல மாரிமுத்துவும் சிவமணி புவனேஸ்வரன் அவர்களும் இணைந்திருக்கிறார்கள். போதையே என்று பேசுவதற்காக ஆஹ் திரு ராஜேந்திரம் அவர்களும் திரிபுர சுந்தரி அவர்களும் இணைந்திருக்கிறார்கள். ஆம், எங்களோட பட்டிமன்றங்கள்ல விவாத அரங்கங்கள்ல எங்களோட இணைவாக இருக்கிறவர்கள் ஆம் விஞ்ஞான ஆசிரியர், கணித ஆசிரியர், தமிழ் ஆசிரியர் சிவசெல்ல மாரிமுத்து ஒரு கவிஞராகவும் இருக்கின்றார். சிவமணி புவனேஸ்வரன் ஒரு மரபு கவிஞர், தமிழ் மொழி ஆசிரியராக சுவிட்சர்லாந்து நாட்டில் இருக்கின்றார். ராஜேந்திரம் ஒரு திறமையான பேச்சாளர், அதை விட ஒரு கல்லூரியின் ஆசிரியராக இருக்கின்றார். ஆம், பல மேடைகள் கண்டிருக்கிறார். அவரையும் நாங்கள் அன்போடு அழைக்கிறோம். திரிபுர சுந்தரி அவரும் ஒரு இளமனவராக இப்பொழுது இருக்கின்றார். ஓய்வு பெற்ற தமிழாசிரியர் என்றாலும் நிறைய பணிகள் சமுதாயத்தில் செய்து கொண்டிருக்கிறார். அவரையும் அன்போடு அழைத்து கொண்டு ஆம் இந்த நிகழ்ச்சி கூடாக செல்வோம். இன்றைய இளையோர், நான் உண்மையிலேயே நாங்கள் அடுத்த சந்ததியை எப்போதும் பார்த்து கொண்டிருக்கிற ஒரு சமுதாயத்திலே இருக்கிறோம். அந்த இளையோர்கள் இந்த வாழ்க்கையை பார்த்தோம்னா அஹ் உயர்ந்து செல்லுற ஒரு பக்கம் இருந்தாலும் அவர்களுடைய வாழ்க்கையில சில சரிவுகள், அதே நேரம் சில வன்முறை தாக்கங்கள் இருக்கின்றன. இந்த வன்முறைக்கு என்ன காரணம் என்றதைத்தான் நாங்கள் இன்றைக்கு பேச போகிறோம். எனவே நான் உங்களை நேரம் தாழ்த்தாமல் நான் அழைத்துக் கொள்கிறேன். முதலில் போதியை என்று பேசுவதற்காக நாங்கள் ராஜேந்திரம் அவர்களை அழைக்கின்றேன். பாருங்கள் ராஜேந்திரம்.